நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழகம் புதுச்சேரியில் வரும் பதினொன்றாம் தேதி வரை நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. திருநெல்வேலி சேர்ந்த ராகமாலிகாவிற்கு குறை பிரசவம். ஏழாவது மாதத்தில் இன்னும் முப்பது நாட்கள் தான் உயிரோடு இருக்கும் என்ற குழந்தை அசையாத நாக்கோடு பிறந்த விஷாலினி இன்று சர்வதேச அரங்கில் அறிவியல் விஞ்ஞானிகள் மத்தியில் நுண்ணறிவாக பேசும் இவர் தாய் ராகமாலிகாவின் முயற்சியால் விஷாலினி இதுவரை பதிமூன்று சர்வதேச நுண்ணறிவு தேர்வு சான்றிதழ் வாங்கியுள்ள இந்திய பெண்ணின் அறிவியல் நுட்பத்தை உலக அளவில் பாராட்ட வேண்டும். பில்கேட்ஸ் மைக்ரோசாஃப்ட் நடத்தும் எம்சிபி தேர்வில் எண்பத்தி ஏழு சதவிகிதம், கடினமான சின்கோ சர்டிஃபைட் நெட்வொர்க் அசோசியேஷன் தேர்வில் தொண்ணூறு சதவிகிதம் மார்க், சிசிஎன்ஏ மற்றொரு செக்யூரிட்டி தேர்வில் தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் மார்க். இப்படி இவரின் நுண்ணறிவு திறமையால் எழுநூறு விஞ்ஞானிகள் இருந்த கருத்தரங்கில் இந்த பெண் படிக்கும் போதே பல மணி நேரம் பேசி அனைத்து அறிஞர்களும் எழுந்து நின்று கைத்தட்டி மரியாதை பெற்றவர். இவருக்கு சம்பளமாக நூற்றி ஐம்பது கோடிக்கும் மேலாக கொடுக்க கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் உலக அளவில் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. ஐன்ஸ்டீனை விட அதிக ஐக்கியூ பள்ளி படிக்கும் முன் கல்லூரி டிகிரி பெற்ற இவருக்கு ஐடி நிறுவனங்கள் அதுவும் சம்பளம் நூற்றி ஐம்பத்தி மூன்று கோடியில் வலை வீசுகிறது. தமிழக அரசின் சின்னமாக விளங்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுர ஆண்டாள் கோவில் ஆடிப்பூரம் விழாவை முன்னிட்டு தேரோட்டம் கோலாகலமாக நடந்தது. கர்நாடகா உத்தரகன்னடாவில் நாற்பது ஆண்டுகள் பழமையான பாலம் மூன்று துண்டுகளாக இடிந்து விழுந்தது. அதே நேரத்தில் பாலத்தில் சென்று கொண்டிருந்த தமிழக லாரி ஆற்றில் விழுந்தது. ஓட்டுநர் பாலமுருகன் லாரியின் கண்ணாடியை உடைத்து வெளியே வந்து லாரி மீது அமர்ந்தபடி கூச்சலிட்டார். இதை பார்த்த மீனவர்கள் உடனடியாக படகில் சென்று டிரைவரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். மத்திய அரசால் இந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட உயரிய அறிவியல் பிரதான விஞ்ஞான ரத்ன புரஸ்கார் என்ற விருதை பெறும் முதல் நபர் என்ற பெருமையை தமிழகத்தை சேர்ந்த உயிரி வேதியியல் விஞ்ஞானி ஜி பத்மநாபன் பெற்றார். பல்லடம் அருகே கரையாம்புதூர் என்ற இடத்தில் இளைஞர் ஓட ஓட வெட்டி கொடூர கொலை. சம்பவ இடத்தில் போலீசார் விசாரணை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரையாம்புதூர் என்ற இடத்தில் இன்று காலை எட்டு மணி அளவில் இளைஞர் ஒருவரை மர்ம நபர்கள் ஓட ஓட விரட்டி கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறையினர் சம்பவ இடத்தில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொலை செய்யப்பட்ட நபர் யார் என்பது குறித்தும் கொலையாளிகள் யார் என்பது குறித்தும் சம்பவ இடத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.